Perumal கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையை தொடங்கினார். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரியாஸ், முழு விவரங்கள் என்ன?
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது தேர்தல் பரப்புரையை தொடங்கியுள்ளார். ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது சேலம் மாவட்டம் நங்கவள்ளியில் இருக்கக்கூடிய சென்றாய பெருமாளை வழிபட்டு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவது எடப்பாடி பழனிசாமி வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தல் பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பில் மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது இன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முதல் கட்டமாக தேர்தல் பிரச்சாரத்தை சூறாவளி தேர்தல் பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். அதன்படி அதாவது இன்று காலை அதாவது சேலம் மாவட்டம் நங்கவள்ளி இருக்கக்கூடிய பெரிய சோழகை இருக்கக்கூடிய சென்றாய பெருமாளை தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து கோவிலில் இருந்து வெளியே வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் சேலம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அங்கு இருக்கக்கூடிய பெண்களிடம் நோட்டீஸ்களை வழங்கி அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும், சேலம் தொகுதியை பொறுத்தவரைக்கும் ஒரு இளைஞரை வேட்பாளராக நிறுத்தியுள்ளோம், அவருக்கு தங்களுடைய ஆதரவு அளிக்க வேண்டும் என வாக்குகளை சேகரித்தார். இதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி இன்று அதாவது திருச்சியில் நான்கு மணிக்கு அதாவது அதிமுக சார்பில் போட்டு போட்டியிடக்கூடிய நாற்பது வேட்பாளர்களையும் ஆதரித்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இன்று முதல் தொடர்ச்சியாக அவருடைய தேர்தல் பிரச்சாரம் ஆனது மேற்கொள்ள மேற்கொள்ள இருக்கிறார். இந்த நிலையில் முதற்கட்டமாக இன்று தற்போது அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டம் நங்கவள்ளி இருக்கக்கூடிய பெரிய சோரகை சென்றாய பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்து தற்போது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். ஒவ்வொரு தேர்தலிலும் அவர் சென்றாய பெருமாளை வழிபட்டு இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவது வழக்கமாக கொண்டுள்ளார். அது ஒரு சென்டிமெண்டாகவும் அவர் வைத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் தற்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து தற்போது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். இந்த சூழ்நிலையில் இன்று முதல் அந்த அவர் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டார். முதற்கட்டமாக திருச்சியில் இன்று மாலை நடைபெறக்கூடிய பிரச்சார கூட்டத்தில் அதிமுகவுடைய நாற்பது வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்தி வைத்து தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டுள்ளார். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முதற்கட்ட பிரச்சாரத்தை அவர் மேற்கொள்ள உள்ளார். இந்த அங்கு கோவிலுக்கு வருகை தந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் அவரை வரவேற்றனர். இந்த நிகழ்வின் போது முன்னாள் அமைச்சர் செம்மலை, சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த பிரச்சார இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரைக்கும் அங்கு கூடிய பெண்களிடம் அதிமுக நோட்டீஸ்களை வழங்கி அதிமுகவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.